பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். மதீனாவுடைய வரலாற்றிலே 10வது நாளாக இன்றைய நாள் நாம் பார்க்க போவது உஹது மலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜபலுர் ருமாத் என்ற மலை. இதனுடைய மற்ற பெயர் ஜபலு ஐனைன் என்ற பெயர். இந்த மலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏறிய நடந்த இடங்களில் மக்கா மதீனாவில் அதிகமாக மீதமாக இருப்பது மலை அடிவாரங்களும் மலைகளும் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மலை அடிவாரத்தில் ஆயுதத்தோடும் கேடயத்தோடும் கவசங்களோடும் நபி அவர்கள் நின்றிருந்தார்கள். இந்த மலையில்தான் புகாரியில் வரக்கூடிய பரா ரலியல்லாஹுடைய ரிவாயத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மலை மீதுதான் உஹத் யுத்தத்தின் பொழுது 50 பேரை வைத்திருந்தார்கள். அந்த 50 பேருக்கு அமீராக அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வைத்திருந்தார்கள். சொன்னார்கள், இன் ரஅய்துமூனா தக்திஃபுன த்யர் ஃபலா தப்ரஹு மகானகும். எங்களை பறவைகள் தான் தூக்கிச் சென்றாலும் நீங்கள் இந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடக்கூடாது. நான் உங்களுக்கு ஆள் அனுப்பும் வரை. 50 பேரும் பார்த்தார்கள். அல்லாஹ் முஸ்லீம்களுக்கு முதல் வெற்றியை கொடுத்தான். முஷ்ரிக்கான பெண்கள் ஓடுவதை கண்டார்கள். அவர்களுடைய கால் சலங்கைகள் எல்லாம் வெளியே விளங்க ஆரம்பித்தது. உடனே கனீமத் கனீமத் என்று முழு சஹாபாக்களும் ஓட ஆரம்பித்தார்கள். 12 சஹாபாக்கள் மாத்திரம்தான் அப்துல்லாஹ் பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு மீதமாக இருந்தார்கள். இந்த மலையில் நடந்த சம்பவம் தான் அது. உடனே காபிர்கள் மறுபக்கம் வந்துதான் 70 முஸ்லீம்களை இந்த இடத்திலே ஷஹீதாக்கினார்கள். முஸ்லீம்களுடைய இரத்தம் ஓட்டப்பட்ட இடம். அந்த இரத்தம் தான் 1400 ஆண்டுகளாக மதீனாவை வளர்த்தது. முஸ்லீம்களின் இரத்தம் உரமாக போடப்பட்டு வளர்க்கப்பட்ட ஒரு நகரம்தான் மதீனத்துல் முனவ்வரா. உடனே அபூ சுஃபியான் அந்த நேரம் கேட்டார், அஃபில் கௌமி முஹம்மத். உடனே சஹாபாக்களில் 12 பேர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேடயம் போல் அவ்வாறே பாதுகாக்க ஆரம்பித்தார்கள். ஏனென்றால் அப்பொழுது அவர்களுடைய நோக்கம் இருந்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை கொலை செய்ய வேண்டும். உடனே அபூ சுஃபியான் கேட்டார், அஃபில் கௌமி முஹம்மத். 3 தடவை கேட்டார், முஹம்மது எங்கே, முஹம்மது எங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், விடையளிக்காதீர்கள். திரும்ப அபூ சுஃபியான், அபூ குஹாஃபாவுடைய மகன் எங்கே, அபூபக்கர் எங்கே?
எந்த விடையும் அளிக்கவில்லை சஹாபாக்கள். மூன்றாவது, அஃபில் கௌமி உமர் இப்னுல் ஹத்தாப், எங்கே உமர் இப்னுல் ஹத்தாப்? விடை கொடுக்கவில்லை. உடனே அபூ சுஃபியான் சொன்னார், எல்லோருமே கொல்லப்பட்டு விட்டார்கள் என்ற பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அடக்க முடியாமல் சொன்னார், கதப்தயா அது அல்லாஹ், அல்லாஹ்வின் விரோதியே நீ பொய் சொல்லுகிறாய், உனக்கு இருக்கிறது பழிக்கு பழி வாங்குவோம் என்ற பொழுது அபூ சுஃபியான் உடனே சொன்னார், ஓஅலு ஹுபுல், ஹுபுல் என்ற சிலை உயர்ந்து விட்டது என்றார். அப்பொழுதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், விடை சொல்லுங்கள், அல்லாஹு அஅலா வ அஜல், அல்லாஹ் உயர்ந்தவன், அல்லாஹ் மகத்தானவன். உடனே அபூ சுஃபியான் சொன்னார், லனல் உஸ்ஸா வலா உஸ்ஸா லக்கும், எங்களுக்கு உஸ்ஸா என்ற சிலை இருக்கிறது, உங்களுக்கு அந்த சிலை கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சொல்லுங்கள், அல்லாஹு மௌலானா வலா மௌலா லக்கும், எங்களுக்கு உதவிக்கு அல்லாஹ் இருக்கிறான், உங்களுக்கு யாருமே கிடையாது. இந்த இடத்தில்தான் அந்த 12 சஹாபாக்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை சூழ்ந்து கொண்டார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு, அபு உபைதா பின் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு, அம்ர் பின் ஜமூஹ் ரலியல்லாஹு அன்ஹு. 12 சஹாபாக்களும் நசாயுடைய ரிவாயத்தில் சூழ்ந்து கொண்ட பொழுதும் அதற்கிடையில்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்களால் அடிக்க ஆரம்பித்தார்கள் இந்த இடத்தில்தான். ஆகவே இந்த ஜபலு ருமாத், ஜபலு ஐனைன் மதீனா முனவ்வராவில் இன்றும் இருக்கிறது. நீங்கள் மேலுள்ள படங்கள் பார்க்கலாம், சென்று ஏறி பார்க்கலாம். ஏறி பார்த்து கொஞ்சம் அந்த நிகழ்வுகளை ஞாபகத்துக்கு எடுங்கள். இஸ்லாம் தியாகம் இல்லாமல் வளர முடியாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மதீனா முனவ்வராவை சென்றடைய நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக.